Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாருங்க. 7th Tamil new புக்ல இருக்கிறதா நம்ம நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இயல் 1 பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம 2 இலக்கியம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது 2 செயல் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதுல பார்க்க போறது உரைநடையும் துணைப்பாடமும் பார்க்க போறோம். ஸோ மொத்தம் உரைநடையும் துணைப்பாடமும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 10 பேஜஸ் கிட்ட புக்ல இருக்கும். நான் புக் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம்ல அனுப்பிச்சு வச்சிருப்பேன். ஸோ 10 பேஜஸ் இருக்கும். ஆனால் நம்ம நோட்ஸ் எடுத்துருக்கிறது வெறும் 4 பேஜஸ்ல இதை நம்ம நோட்ஸ் எடுத்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். 10 பேஜ் எங்க இருக்கு, 4 பேஜ் எங்க இருக்கு. ஸோ இவ்வளோதான். ஒரு சில பாடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸே இருக்காது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியானதாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு பேஜஸ் குறையும், ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நோட்ஸ், அதாவது நோட்ஸ் கூட நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அதை கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணுறது தான் உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா இப்போ 6th Tamil notes எடுத்திருக்கோம்னா 6th Tamil notes எடுப்போம். ஸோ அடுத்து 7th Tamil பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு விட்டுருவோம். ரொம்ப நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் டிலே, ரொம்ப டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம நோட்ஸ் எடுக்கிறதே வேணாம், நம்ம புக்லேயே படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மனசு கூட நீங்க வந்து மாறி இருக்கலாம். ஸோ யார் ஒருத்தர் கடைசி வரைக்கும் 6th to 12th new and old book கடைசி வரைக்கும் நோட்ஸ் எடுத்து ப்ராப்பரா வச்சு படிச்சுட்டு வர்றீங்களோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரிவிஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்ப 6th Tamil 200 pages 250 pages இருக்கு மொத்தம். நம்ம அதை நோட்ஸ் எவ்வளவு பேஜஸ்க்குள்ள எடுத்திருக்கோம், வெறும் 66 பேஜஸ் தான் நம்ம நோட்ஸே எடுத்திருப்போம். ஸோ நம்ம 6th தமிழை நம்ம நீங்க கண்டினியூவா பாத்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொத்தமே 66 பேஜஸ்க்குள்ள நம்ம 6th தமிழையே ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். உங்களுக்கு ரிவிஷன் பண்றப்ப நீங்க 250 பேஜஸ் நீங்க திருப்புறதுக்கு பதில் வெறும் முக்கியமான பாயிண்ட்ஸ் 66 பேஜஸ் தான் இருக்கும். அந்த 66 பேஜஸ் மட்டும் நீங்க திருப்பினாலே போதும், உங்களுக்கு ரொம்ப டைம் வந்து உங்களுக்கு வந்து மிச்சமாகும். சரிங்களா? அதுக்காண்டி தான் நம்ம நோட்ஸ் எடுத்து படிக்கிறது. அதனால கண்டிப்பா வந்து எல்லாருமே நோட்ஸ் எடுத்து படிங்க, அதுதான் பெஸ்ட். இப்போ எக்ஸாம் வந்து 3 மாசம் தான் இருக்குன்றப்ப நம்மளால நோட்ஸ் எடுக்க முடியாது. ஆனா எக்ஸாமுக்கு நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு அப்படின்றப்ப நீங்க கண்டிப்பா நோட்ஸ் எடுத்து வச்சுதான் படிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, உரைநடை, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் பாயிண்ட் பாயிண்டா முக்கியமா இருக்கு. அதாவது நீங்க இந்த லெசனை வந்து நீங்க டைரக்டா போய் புக்ல பாத்தீங்கன்னா எது முக்கியமான பாயிண்ட்ஸ் எது முக்கியம் இல்லாதுன்ற மாதிரியே ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும். எதை படிக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாம இருக்கும். நான் அதுல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்டா எடுத்து கொடுத்துருக்கேன். மொத்தம் பாத்தீங்கன்னா இந்த லெசன்ல ஒரு 14 பாயிண்ட் தான் இருக்கு. இந்த சாரி 17 பாயிண்ட் இருக்கு. இந்த 17 பாயிண்ட்டை நீங்க நல்லா தரவா படிச்சாலே போதும், இந்த லெசன் ஈஸியா கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே என்னது? மொழின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுன்னு சொல்லி கேட்கலாம். மொழி. சரிங்களா? நிறைய அதுல வந்து நிறைய ஆப்ஷன் நம்மளை குழப்புற மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியா இருந்தாலும் நம்ம எப்பயுமே ஈஸியான கொஸ்டின்ல தான் தப்பு பண்ணுவோம். அதனால இதையும் நம்ம படிச்சுக்கிறது பெஸ்ட். ஸோ அடுத்த செகண்ட் பாயிண்ட் பாருங்க, மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஸோ எதன் மூலமாக மனிதர்களின் சிந்தனை, இந்த சிந்தனைன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும் செல்லப்படுகிறதுன்ற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? மொழியின் மூலமாக. அடுத்தது பாருங்க, வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா பேச்சு மொழி. ஸோ இது ரொம்ப முக்கியம். பேசுவதும் கேட்பதும் மொழியின் எத்தனாவது நிலைன்னு பாத்தீங்கன்னா முதல் நிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலைன்னு சொல்லி சொல்றாங்க. கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது என்ன சொல்றாங்கன்னா எழுத்து மொழியாகும் சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கடுத்து ஆறாவது பாயிண்ட், எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலைன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, ஏழாவது பாயிண்ட், மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எதுன்னு சொல்லி கேக்குறாங்க. பேச்சு மொழி. மொழியோட உயிர் நாடியா விளங்குவது எது? பேச்சு மொழி. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எட்டாவது பாயிண்ட், கவனி. கவனினா என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மீனிங் இருக்கு. ஒண்ணு வந்து பேணுதல். ஸோ அதுக்கு வந்து புக்ல வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. குழந்தைய நல்லா பாத்துக்கங்க, குழந்தைய நல்லா கவனிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல அந்த கவனின்றதுக்கு என்னது? பேணுதல்னு அர்த்தம். அதுக்கடுத்து நில் கவனி செல். சோ இதுல இந்த கவனின்றதுக்கு என்ன அர்த்தம்னா கவனித்து செல்லுன்ற மாதிரி, அதாவது பாதுகாப்பை குறிக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுதான் புக்கில் டீட்டெயில்டா கொடுத்துருப்பாங்க. ஷார்ட்டா கவனிக்கு ரெண்டு மீனிங் இருக்குன்னு நான் கொடுத்துருக்கேன். இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. சோ அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்க, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும். சோ இதுக்கு எந்த இதுல இருந்து இது இந்த பாடல் வரிகள் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா நன்னூல் நூற்பா. இதை கூட கொஸ்டின் கேட்கலாம். அதனால இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து 10வது பாயிண்ட் பாருங்க, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொஸ்டின், ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. அதனால இதை நல்லா பாத்துக்கணும். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது இதுவும் மொழிதான் சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? பேசுறது, கேட்கறது, எழுதுறது, படிக்கிறது மட்டும் மொழி கிடையாது. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது இதுவும் மொழின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அது யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா மு. வரதராஜனார் தான் சொல்லியிருப்பாரு. ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். சரிங்களா?
அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் ஆகும் சொல்லி சொல்றாங்க. ஸோ தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் என்னன்னு சொல்லிட்டு கேட்கலாம். கன்னடம், தெலுங்கு, மலையாளம். ஸோ இது வந்து ஒரு புக் பேக் கொஸ்டினாவும் இருக்கும். அதனால இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவமே டேஸ் மொழியாகும்னு சொல்லி கேட்கலாம். எழுத்து மொழி, சரிங்களா? பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் தான் என்னது? எழுத்து மொழி. ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு எழுத்து வடிவம் இன்றியமையாததுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்து 13வது பாயிண்ட் பாருங்க. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியர். ஸோ அது ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க, அதை பின்னாடி பார்ப்போம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அதை என்ன சொல்றாங்க? இரட்டை வழக்கு மொழின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஸோ அடுத்து 15வது பாயிண்ட் பாருங்க. இது வந்து பாக்ஸ்ல இருக்கும். நான் முன்னாடியே சொன்னேன்னா தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செயல் வழக்கு என்று கூறியுள்ளார். சோ இதைத்தான் வந்து நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம். சோ இந்த உலக வழக்கு, செயல் வழக்குன்னு யாரு சொல்லியிருப்பா? தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. ரொம்ப முக்கியமானது. சோ அதுக்கடுத்து 16வது பாயிண்ட், இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல இருக்கிறதா. கேட்டல், பேசுதல் என்னும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. படித்தல், எழுதுதல் என்னும் இரண்டாம் நிலையில் பிற மொழிகள் அறிமுகமாகின்றன. சோ இதுவும் பாத்தீங்கன்னா அதாவது தாய்மொழி எதன் மூலம் நமக்கு அறிமுகமாகிறதுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். கேட்டல், பேசுதல் மூலமா அறிமுகமாகிறது. சோ அதுதான் முதல் நிலையும் கூட. படித்தல், எழுதுதல் மூலமா நம்ம பிற மொழிகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாடல் வரிகள் கொடுத்திருப்பாங்க. சோ பாடல் வரிகள் கொடுத்துட்டு சோ அந்த பாடல் வரிகளோட ஆசிரியர் யாருன்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன பாடல் வரிகள்னு பாருங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும். சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல் வரிகள், நல்லா பார்த்து வச்சுக்கணும். சோ அதோட ஆசிரியர் யாரு? பாவேந்தர் பாரதிதாசன். ரொம்ப முக்கியமா பார்த்து வச்சுக்கோங்க. சோ இதோட பாத்தீங்கன்னா நமக்கு இந்த லெசன் கம்ப்ளீட் ஆகுது. சோ மொத்தம் 17 பாயிண்ட் தான். 17 பாயிண்ட் நல்லா தரவா படிக்கிறதுக்கு உங்களுக்கு 15 மினிட்ஸ் போதும். 15 நிமிஷத்துல நீங்க இந்த லெசனவே ஈஸியா வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரு இயல் முடிக்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க படிக்கும் போது உங்களுக்கு 1 ஹவர் கூட ஆகலாம். நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சீங்கன்னா 2 மணி நேரம் கூட ஆகலாம். ஆனா நீங்க ரிவிஷன் பண்றப்ப உங்களுக்கு ஒரு இயலை படிக்க 5 நிமிஷம் போதும்.
ஸோ அடுத்து புக் பேக் பாருங்க. மொழியின் முதல் நிலை பேசுதல். ஆப்ஷன்ல 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் ஆன்சரை மட்டும் எழுதியிருக்கேன். இதுக்கு என்ன வரும்னா கேட்டல்னு வரும். அதுக்கடுத்த கொஸ்டின், ஒலியின் வரி வடிவம் என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எழுத்து. தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்றுன்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல சரியானது பாத்தீங்கன்னா தெலுங்கு. ஸோ மீதி இருக்கிறது என்னது? கன்னடம், மலையாளம் சொல்லிட்டு வரும். அதுக்கடுத்து பாருங்க, பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்பர். பேச்சு மொழி என்ன சொல்லுவாங்க? உலக வழக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. எழுத்து மொழிய இலக்கிய வழக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இலக்கிய வழக்கு அல்லது செயல் வழக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ அதுக்கடுத்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, கலந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. எழுத்து மொழியை தனியா எடுத்து எழுதுங்க, பேச்சு மொழியை தனியா எடுத்து எழுதுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நான் அதுல ஆன்சர் மட்டும் எழுதியிருக்கேன். எழுத்து மொழி என்னென்னு பாத்தீங்கன்னா செய்தித்தாள், நூல்கள், மின்னஞ்சல். பேச்சு மொழி என்னன்னு பாத்தீங்கன்னா வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம். ஸோ இதுதான் பேச்சு மொழி. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 ஆப்ஷனை கரெக்டா கொடுத்துட்டு இதுல ஒன்னா மாத்தி கொடுத்துருப்பாங்க. மாத்தி கொடுத்துட்டு தவறானது எது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். இல்ல இது மூணையும் கொடுத்துட்டு இதை ஒன்ன கொடுத்துட்டு சரியானது எது, அப்படி எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? சோ அப்ப எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். சோ அதுதான் இதையும் நம்ம படிச்சு வச்சுக்கிறது பெஸ்ட். சோ அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாத்தீங்கன்னா சொலவடைகள். சொலவடைகள் பாத்தீங்கன்னா ஒரு பொம்மலாட்டம் கதை மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுல நமக்கு என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தேவையோ அதை மட்டும் கொடுத்துருக்கேன். சோ இதுல இந்த சொலவடைகளும் படிக்கணுமானா கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா ஒரு குரூப் 4ல பாத்தீங்கன்னா, ஏன்னா இப்ப பழமொழிகள்னு புதுசா குரூப் 4ல ஆட் பண்ணியிருக்கனால பழமொழிகள் வந்து நம்ம வந்து ஒரு பழமொழி கொடுத்துருக்காங்கன்னா இடையில ஏதாவது ஒரு இடத்துல டேஷ் போட்டுருவாங்க. ஸோ அந்த வார்த்தை நமக்கு அதாவது பழமொழி தெரிஞ்சிருந்தாதான் அந்த கரெக்டான வார்த்தையை நம்ம வந்து போட முடியும். ஸோ அதனால பழமொழிகளும் படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இதுல இருக்கக்கூடிய இந்த லெசன்ல இருக்கக்கூடிய பழமொழிகள் எல்லாமே நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பழமொழிகளை நல்லா பாத்துக்கணும். எதனாலனா குரூப் 4ல ஒரு எக்ஸாம்ல, அதாவது குரூப் 4ல இந்த கார்த்திகை மாசம் பிறை கண்ட மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த பழமொழி இதுலதான் இருக்கும். ஸோ 21வது பாயிண்டா கொடுத்துருக்கேன் பாருங்க. கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரின்னு சொல்லிட்டு இந்த பிறை இருக்க இடத்துல பாத்தீங்கன்னா டேஷ் போட்டாங்க. அதுக்கு கீழே வந்து 4 ஆப்ஷன் வச்சுட்டாங்க. 4 ஆப்ஷன் வச்சுட்டு பிறைன்ற மாதிரி இது அதுக்கு இந்த பழமொழி தெரிஞ்சாதான் பிறை கண்ட மாதிரின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஆன்சர் தெரியும். ஸோ அப்படின்றப்ப நம்ம பழமொழியும் கண்டிப்பா படிச்சாகணும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பழமொழியா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பழமொழி பாருங்க. புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? சோ இது ஃபர்ஸ்ட் பழமொழி. செகண்ட் பழமொழி, அணை உடைஞ்சு போனா வெள்ளம் அழுதாலும் திரும்ப வராது. சோ அதைத்தான் இந்த பழமொழி வந்து புரிஞ்சுக்கிற வகையில தான் இருக்கும். அடுத்து மூணாவது பழமொழி பாருங்க. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகைங்கிற மாதிரி. எதுக்காண்டி இந்த பழமொழி சொல்லியிருக்காங்க? ஏன்னா வெள்ளாடு விளைச்சல்ல இருக்கக்கூடியதை போய் சாப்பிடும், அதனால விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகைங்கிற மாதிரின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு ஸ்கூல் பையனை வச்சு வச்சு இந்த பழமொழி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நமக்கு இந்த பழமொழி மட்டும்தான் தேவை. அடுத்த நாலாவது பழமொழி, எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி. அஞ்சாவது, உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும்னு சொல்லி சொல்றாங்க. இதை எந்த இடத்துல வேணாலும் டேஷ் கொடுக்கலாம். அதனால பழமொழி நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆறாவது, அடைமொழி விட்டாலும் சாரி அடைமழை விட்டாலும் செடி மழை விடாதுங்கிற மாதிரி.
அதுக்கடுத்து ஏழாவது நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம்ங்கிற மாதிரி. எட்டாவது குடல் கூழுக்கு அழுவுதாம் கொண்டை பூவுக்கு அழுவுதாம். ஸோ இதுவும் ஒரு பழமொழி தான். ஒன்பதாவது சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு உதவுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த அரிசின்ற இடத்துல கூட டேஷ் போட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, 10வது பழமொழி நல்ல பாம்பு படையெடுக்கலாம் நாக்கலாம்பூச்சி படையெடுக்கலாமா. அடுத்து 11வது 1000 களம் நெல்லுக்கு ஒரு அந்தி பூச்சி போதும்னு சொல்லி சொல்றாங்க. 12வது ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். அடுத்து 13வது காவடி பாரம் சுமக்கிறவனுக்குத்தான் தெரியும் அதோட வெயிட் எவ்வளவு இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. 14 இருப்பவனுக்கு புளியேப்பம் இல்லாதவனுக்கு பசியப்பம்ன்ற மாதிரி சொல்றாங்க. 15 4 வீட்டுல கல்யாணமாம் நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம் என்கிற மாதிரி. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம், 4 வீட்டுல கல்யாணமாம்னா நாய்க்கு பாத்தீங்கன்னா அந்த சாப்பிட்டு எடுத்து போடுற எச்சில சாப்பிட்றதுக்காண்டி அங்கேயும் இங்கேயும் ஓட்டன்ற மாதிரி அந்த பையனை வச்சு சொல்லுவாங்க. அந்த பையனுக்கு பழமொழி வச்சு சொல்லுவாங்க. அது அந்த கதையை நீங்க படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்து 16 அவ பொழுது போக்குவதிலும் தவ பொழுது நல்லதும் பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ பொழுது போக்குவதில் தான் வீணாக பொழுது போக்குவதற்கு தான் அதை சொல்றாங்க. 17 பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமான்னு சொல்லி சொல்றாங்க. 18 அதிர அடிச்சா உதிர விளையும். 19 குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலான்ற மாதிரின்னு சொல்லி சொல்றாங்க. 20 அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்னு சொல்ற மாதிரி. 21 கார்த்திகை மாசம் பிறை கண்ட மாதிரி. ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சில கேட்ட கொஸ்டின், கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி. அடுத்து 22 அதை விட்டாலும் கதி இல்ல அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினைச்சு. 23 தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம. அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. 25 அமாவாசை இருட்டுல பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான் சொல்லி சொல்றாங்க. 26 குத்துக்கல்லுக்கு குளிராவேலா. ஸோ இது நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ அப்போ மொத்தம் 25 பாயிண்ட் தான். 25 பாயிண்ட் மட்டும் படிச்சாலே போதும். இந்த சொலவடைகள்ன்ற டாபிக் உங்களுக்கு ஈஸியாக கம்ப்ளீட் ஆயிரும். இது சிலபஸ்ல டைரக்ட் டாபிக், உங்களுக்கு பழமொழிகள்னு சொல்லிட்டு டைரக்டாவே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது சிலபஸ்ல டைரக்ட் டாபிக், சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த இது முடிஞ்சு நம்ம இலக்கணமும் அதுக்கு மொழிபெயர் திறன் பயிற்சின்னு சொல்லிட்டு புக் பேக் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அந்த இலக்கணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இலக்கணமும் நம்ம அந்த மொழிபெயர்த்திறன் பயிற்சியும் நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.